Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் கோவை காந்திபுரம் பேருந்து நிறுத்தம் அருகில் உள்ள தந்தை பெரியார் படிப்பகத்தின் முன்பு முன்னாள் கோவை நீலகிரி பாராளுமன்ற மண்டல தலைவர் சுசி கலையரசன், தந்தை பெரியார் கழகத்தின் பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் ஆகியோர் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் எழுச்சி தமிழர் விசிக தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியிலும், விசிக பொதுச் செயலாளர் எழுத்தாளர் ரவிக்குமார் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியிலும் வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக கோவை காந்திபுரம் பெரியார் பதிப்பகத்தில் விசிக கொங்கு சம்பத் தலைமையில் கு. ராமகிருஷ்ணன் ஆகியோர் வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இந்த நிகழ்வில் கோவை மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை சேது, கோவை சபீக் இப்ராஹிம், பாலசிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களும், பொதுச் செயலாளர் எழுத்தாளர் தோழர் ரவிக்குமார் அவர்களும் மற்றும் தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே தேர்தல் களமாடிய இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்களும் அமோக வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். சனாதனத்தை விரட்டியடிக்க கொள்கை கூட்டணியாக அமைத்து தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய அளவிலே இந்த வெற்றி அமைந்திருக்கிறது. இந்த வெற்றிக்கு பாடுபட்ட கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே விடுதலை சிறுத்தை கட்சியின் கோவை மாவட்ட சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இந்த இனிப்பை வழங்கி எழுச்சி தமிழர் அவர்கள் எடுத்த முயற்சி, அவர்கள் கடுமையான உழைத்த உழைப்புக்கு இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. இது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒரு சிறப்பான வரலாற்று மிக்க ஒரு ஏற்பாடாகவும் ஒரு சிறப்புமிக்க ஒரு செயலாகவே அமைந்திருக்கிறது. எனவே எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் எங்களுடைய கோடான கோடி நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் தந்தை பெரியாருடைய மண்ணிலே இன்றைக்கு பாரதிய ஜனதாவை ஓட ஓட விரட்டி அடித்திருக்கின்றோம்.
அவருடைய ஆளுமையை, அரசாங்கத்துடைய பலத்தை, சதி செயலை ஏற்படுத்தி இந்த தேர்தல் மோசமான தேர்தலாக 7 முறையாக நடந்த தேர்தலிலே பல்வேறு சதி செயல்களை மோடி அவர்கள் கையாண்டார்கள். இன்னும் சொல்லப்போனால், நான் தேவதூதன், இறைவனுடைய அதிசய பிறவி, இறைவன் தான் எனக்கு இந்த பிறவியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கான் என்று மக்களை மூடராக முட்டாளாக மாற்ற நினைத்த மோடிக்கு தமிழ்நாட்டிலே சவுக்கடி விழுந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்தியாவிலே தான் பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி வருவோம் என்று நினைத்த மோடிக்கு வடநாட்டிலே இருக்கின்ற வாக்காளர் பெருமக்களும் சரியான அடி அடித்து இன்றைக்கு தனி பெரும்பான்மையை இழந்திருக்கிறார் மோடி என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், இந்த இரண்டு தத்துவங்களும் காரல் மார்க்ஸ் தத்துவங்களும் இருக்கின்ற வரைக்கும் மோடியை இனியும் நாங்கள் விடமாட்டோம் விடமாட்டோம் என்பதுதான் இந்த தேர்தலுடைய 40க்கு 40 என்ற முறையில் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த தேர்தலுடைய இறுதி தீர்ப்பாக மோடி இனி ஒரு காலும் தமிழ்நாட்டிற்கு வரமாட்டார், வந்தால் வெட்கக்கேடான ஒரு சூழ்நிலை தான் அமையும் என்பது இது அவருக்கு பதிலடி கொடுத்த மண்ணாகும்.